விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. மாஜு கல்வி மேம்பாட்டுக் கழகம் எம்ஐஇடி இவ்வாண்டு மொத்தம் எழுநூற்று இருபத்தி ஆறு ஏய்ம்ஸ்ட் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பதினெட்டு மில்லியன் ரிங்கிட்டிலான கல்வி உபகார சம்பளத்தை வழங்கியுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் எம்ஐஇடி வாயிலாக சுமார் பதினான்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு மில்லியன் ரிங்கிட் கல்வி உபகார சம்பளத்தை பெற்றுள்ளனர். மஇகா முன்னாள் தேசிய தலைவர் மறைந்த துன் எஸ் சாமிவேலால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த உதவி திட்டம் நமது சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அசைக்க முடியாத தூணாக உள்ளதாக இந்நாள் மஇகா தேசிய தலைவரும் எம்ஐஇடி தலைவருமான தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். கல்வி உதவி நிதி சார்ந்த அந்த எண்ணிக்கைகள் வெறும் புள்ளி விவரங்கள் மட்டுமல்ல, அவை எதிர்காலத்தை வடிவமைக்கும், குடும்பங்களை உயர்த்தும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், இந்திய சமூகம் தொடர்ந்து முன்னேற்றம் காண்பதையும் அது புலப்படுத்துவதாக குறிப்பிட்டார். துன் சாமிவேலுவின் சிந்தனையில் உதிர்த்த எம்ஐஇடி, டேஃப் ஏய்ம்ஸ்ட் முதலானவை தலைமுறை தலைமுறையாக நிலையான கல்விச் சூழலை உருவாக்கி வருகின்றது. மேலும் கடந்த ஈராண்டுகளாக அந்த உதவி நிதியை வழங்க பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உதவியுள்ளார். குறிப்பாக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அவரது அர்ப்பணிப்பு மிகவும் அர்த்தமுள்ளதாக உள்ளது. கல்வி அறிவை பெறுவதில் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு பொருளாதார சுமைகள் தடையாக இல்லாததை அது உறுதிப்படுத்தியிருப்பதாக கூறிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பிரதமருக்கு நன்றி தெரிவித்தார். இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.